யார்கிட்ட கை நீட்டி பேசுறா? நீட்ட கை வெட்டிடுவேன். ஆனா என் குடும்பத்துக்கு எதிராக ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சா கூட உன் குடும்பத்தை இருக்க கடைசி வேரையும் புடிங்கிடுவேன்.
இங்க பாரு, குமர வீட்டுல விதை நெல் விதைக்கிறதுல இருந்து கருது அறுக்கிற வரைக்கும் நம்ம இல்லாம எதுவும் செய்ய மாட்டாங்க.
யோ சித்தப்பு, நீ பாட்டுக்கு அவசரப்பட்டு விதை நெல்ல கை வச்சிடாத. அப்புறம் போன வருஷம் மாதிரி வெள்ளாமைய வெள்ளம் கொண்டு போயிட போகுது.
அசிங்கப்படுறதே உனக்கு வேலையா போச்சு.
இந்த மாதிரி ஒரு கடினமான சூழ்நிலையில் எனக்கு மன வலிமையை குடு இறைவா, மன வலிமையை குடு இறைவா.
நம்ம இங்க வந்துட்டு போனது ராசுக்கு தெரியக்கூடாது.
ஏன் மாப்பிள்ள, இங்க யார் வர்றது பாரு.
வாயா சாமி, வா வா. எப்படி இருக்க? நானே உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட.
இங்க நடந்த சம்பவத்துக்கும் ராசுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போகத்தான் வந்தேன்.
எனக்கு தெரியும், குடும்பத்து மேலையும் பணத்து மேலையும் ஆசைப்படுறவன் நிச்சயமா கொலை செய்யற அளவுக்கு துணிய மாட்டான்.
என்னப்பு சம்பந்தக்காரனா வந்து நிப்பேன்னு பார்த்தா சண்டைக்காரனா வந்து நிக்கிற?
தெரியும்யா, நீ துரியோதன்ட்ட இருக்க கர்ண மாதிரி. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். சரி, அதெல்லாம் விடு. உன் மருமகளை என் பையனுக்கு கொடுக்க சம்மதமா? அதை முதல்ல சொல்லு.
அவரே பயங்கர கோபக்காரரு, அவர் எப்படி நம்ம வீட்டுல பொண்ணு கொடுப்பாரு?
இரு
சொல்லுங்க.
எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
பாரியா.
ம், இப்படித்தான் இவங்க கிட்ட எல்லாம் பொண்ணு கேட்கணும் போல இருக்கு.
போடா, யாருக்கு போத? சுந்தரபாண்டி மைனுக்கு இதெல்லாம் ஒரு போதையாடா. கிளம்புடா டேய்.
வீட்டுக்கு வாடா வாடான்னு எத்தனை தடவை கூப்பிட்டேன் சாப்பிட. இப்ப போடாம வந்துட்டேடா சாமி. அங்க உன் மருமகளை பாருடா, மயங்கி கிடக்குறா. எந்திரிச்சு கேட்டா நான் என்னத்தடா சொல்லுவேன் சாமி?
மூத்தவரை உறவாடி கெடுத்துட்டாங்க பாத்தீங்களா? எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு ஏற போறதில்ல. இப்பவும் சொல்றேன், அந்த காசிலிங்க பாண்டிய காவு வாங்கிருங்க. எட்டே நாள்ல என் பதவியை பயன்படுத்தி உங்களை வெளியே கொண்டு வரேன்.
அவனை கொண்டு வர ஏதாவது செஞ்சே ஆகணும்.
ஏன் அழுகுற? என்னமாச்சு?
பொண்ணா பிறந்துட்டல்ல மாமா, காய்ச்சல்லையோ ஆக்சிடென்ட்லயோ செத்து போயிருந்தா விதின்னு போயிருப்பேன். ஆனா எவனோ அடிச்சு கொண்டிருக்கான். நாமளையா இருந்திருந்தா ஏதாவது செஞ்சிருப்பல்ல.
ஏய், என்னம்மா அழாத.
மாப்பிள, சாமி கொலையில உங்களை சம்மந்தப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கா மாப்பிள இந்த ராசு பைய.
அந்த ராசு போய் ஆயிரம் சொல்லுவான். ஊரு சனங்களுக்கு நம்மளை பத்தி தெரியும்ல.
அட நீ வேற, மூளை கட்டு போற நேரம்னு ஒண்ணு இருக்குது மாப்பிள.
ஆ
யாரு இது
இவன் இங்க வர்றான்?
மாப்பிள? மாச கடைசி சில்லறைக்கு வந்திருக்கிறாங்களா இன்னும்?
என்ன விஷயம்?
சாமி கொலையை பத்தி விசாரிக்கணும்.
என்கிட்ட எதுக்கு விசாரிக்கணும்?
போலீஸுக்கு சந்தேகம்னு வந்துட்டா நாலு பேர்த்த விசாரிக்கத்தான் செய்யும்.
நாலு பேரை விட்டு நேரா இங்க வந்து நிக்கிற. அப்படியே குத்துனாலும் குத்துன கத்தியோட போலீஸ் ஸ்டேஷன் வந்து நிப்போம். உறவாடிக்கு எடுக்கிறது தமிழ ரத்தத்திலே இல்லடி.
உணர்ச்சி வசப்பட்டு பேசாத தம்பி. அப்ப சாமி கொலையே நடக்கலைன்னு கேஸை மூடி வச்சுட்டு போவா?
போ, நீ கண்டுபிடிக்கலன்னா நான் கண்டுபிடிப்பேன். உனக்காகலாம் இல்ல, நான் கட்டிக்க போறவளுக்காக.
வாயா.
ஏய், என்னப்பா ஸ்போர்ட்ஸ்ல கவனம் செலுத்த விட மாட்டேற? இருப்பா, ரெண்டு கோல் போட்டு வந்துடுறேன்.
கிழிச்ச.
அண்ணே, இந்த ஆளுக்கு அப்ப இருந்து ஒரு அளவும் தெரியல, சும்மா உசுராயிட்டு இருக்காருண்ணே. முதல்ல கூட்டிட்டு போனேன். யோ போயா.
தள்ளுறா சின்ன வண்டு. என்னடா சொன்ன?
போயா.
அடிச்சிட்டே இல்ல, இருடா என் முண்டாட்டிட்டு சொல்லிட்டு உன்னை கவனிச்சுக்கிறேன்டா.
வண்டியில ஏரியா.
What reason? முன்னாடி தான் சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தா, என்னைய தூக்கி வச்சு சுத்திக்கிட்டு இருந்த. இப்பதான் நிச்சயமாயி போச்சுல, அப்புறம் எதுக்கு நான் கோ மேன்.
யோ, அப்பப்ப கொலை நடந்துட்டு இருக்கு, சாமி கொண்டவன் யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டாமா?
இங்க பாரு, அதுக்கு போலீஸ் இருக்கு, சிபிஐ இருக்கு, சிபிசிஐடி இருக்கு. நீ வாட்டுக்கு தலைய கொடுத்து ஆப்புல சிக்கன எலி மாதிரி மாட்டிக்கிறத பி கேர்ஃபுல்.
நாயலி.
ஆமா,
முதல்ல எனக்கு குறி வச்சாங்க, நான் தப்பிச்சிட்டேன். அடுத்து சொந்தம்னு ஒரு நாள் தான் வந்த சாமியை போட்டாங்க. அடுத்து சித்தப்பான ஓன்ட்ட தான் க்ளோஸா சுத்திட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நீ தான்.
ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க குமரன், என் உசுறு எப்படி போகணும்னு என் பொண்டாட்டிக்கு தெரியும், என் பொண்டாட்டி உசுறு எப்படி போகணும் என் பொண்டாட்டிக்கு தான் தெரியும். நீங்க ஒண்ணு கவலைப்பட வேணா, புல்லட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க.
இங்க பாரு, நாளை பின்ன ஒண்ணுன்னா என்கிட்ட வராத, நீ கிளம்பு.
ஏமா இப்படி பண்றீங்க? நானே ஒயின் ஷாப்ல தான் கடை வச்சிருக்கேன், அவன் இல்லாம கொள்ளுவேன். வாயா வண்டி அடியா, பாத்ரூம் போயிட்டு போலாமா? வகுத்த கலக்கியா, என்னையெல்லாம் வெட்டினாயின்னா அந்த அருவாளே அழுகுமியா.
ஆ, செந்திலண்ணா, செந்திலண்ணா.
ஆளவே காணோம்.
ஆ ஐயா பையனா போமா இல்ல, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, சாமியை கொண்டுட்டாங்க, அதை பத்தி உங்ககிட்ட விசாரிக்கலான்னு.
கட்ட பஞ்சாயத்து பண்றவன், ஊரடிச்சு உலையில போடுறவன், டீ கடைக்காரன் வரைக்கும் கொடுமைப்படுத்தவனுக்கெல்லாம் நல்ல சாவா வரும், அநியாயமாக தான் சாவான். அதை பத்தி என்கிட்ட என்ன விசாரிக்கணும்?
இல்லைண்ணா, சாமி நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காரு. சமீபத்தில் உங்க கையை வெட்டினது தான் பெரிய பஞ்சாயத்து. அதனால அதுக்கு பழிக்கு.
தம்பி, பத்திரிக்கைக்காரெல்லாம் அருவாள் எடுக்குன்னு நினைச்சான்னு வச்சுக்கிங்க, தமிழ்நாட்டில் ஒருத்த அரசியல் பண்ண முடியாது. இந்த நாட்டை திருத்துறதுக்கு நாங்கள் பேனாவை மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதையே என்கிட்ட வந்து கேட்குறீங்க?
உங்களுக்கு தெரியாதா? இப்ப அப்பா மேல வீண் பழி இருக்கு.
தம்பி தம்பி ஐயாவை பற்றி உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, எங்களுக்கு நல்லா தெரியும். அவர் அப்படிப்பட்டவர் இல்லை, அவர் நல்லவர், நேர்மையானவர். அவருக்கு எதுவும் நடக்காது. நீங்கள் போங்க தம்பி.
ம்,
அண்ணே பத்திரிக்கைக்காரனே, இல்லனே உங்க கையை வெட்டிட்டாரு, நீங்க அமைதியா இருப்பீங்க.
ஆ
உங்களுக்கு பங்காளின்னு இருக்காங்க, சம்பந்தக்காரன்னு இருக்காங்க, அதுல ஒரு தேவனாவது வெட்டி எறிஞ்சிருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
தம்பி, கோட்டுருக்கும் கட்டிக்கும் கண்டவெல்லாம் கண்ட மாதிரி பேசி உங்களை கொலை போட்டுருவானுங்க. அதெல்லாம் கேட்காதீங்க. பா.
ஏ இவன் நான் கோர்ட்டுக்கு பேசுறேன்னு பொசுக்குன்னு சொல்லிட்டு போறேன். இங்க பாரு, இவன் வேலை பார்க்கிற பத்திரிக்கை நம்ம ஊர்ல முப்பது ரூபாய்க்கு தான் விக்குது. இன்னொன்னு, நான் விசாரணை குழுவுல இருக்கேன், என்னைய மீறி இவன் சோறு திங்க முடியாது இந்த ஊர்ல.
போடா.
சித்தப்பாடா.
சாமி எங்க குடும்பத்துல சேர்ந்தது பிடிக்காம ராசு ஏதாச்சும் பண்ணிருப்பாரோ?
சீச்சி, அப்படிலாம் நினைக்கக்கூடாது தம்பி. பார்க்கத்தே முரடே, மற்றபடி அவன் குழந்த மாதிரி. யாரையும் கை நீட்டி கூட அடிக்க மாட்டேன். ஒரு நாள் அந்த ஜோசியனை அடிச்சிட்டேன், அவ்வளோதானே தவிர நீங்கள் எப்படி சந்தேகப்பட்டு கேட்குறீங்களோ தம்பி, அவன் மனசுக்குள்ளேயும் ஆயிரம் சந்தேகம் ஓடிக்கிட்டு இருக்கு. சாமி இல்லைன்னா ராசுக்கு ஏதியா பழம், அவன் ஏன் செய்யணும்?
நீ எனக்கு வேணும். இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
பாரு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். உங்க மாமனை கொண்டவனை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம்.
கல்பா அடிக்கிறான், கப்புன்னு பிடிச்சிக்க. ம், இப்போ பாரு மிச்சம் திம்பியான் பாரு. இவனை டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ப்பா. இப்படித்தான் நம்மளை பார்ப்பேன் பாரு. ஆ கேட்டீங்க? ஆ ஆ ஆ டேய் ஆ
டேய் ஏய்
வேணாண்டா டே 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 சாமி மாதிரி என்னையும் கொண்டுறாதீடா டே, வேணாண்டா டே டே.
ஆ
டேய், சாமியை கொண்டவனை நாங்களே தேடிட்டு இருக்கோம். இல்ல நாங்க எதுக்குடா கொலை பண்ண போறோம்? ஏய் வாடா, பயப்படாத வாயா, ஒண்ணும் பண்ண மாட்டா வா.
பாரு.
ஆரம்பத்துல இருந்து நீ தான் சாமி கூட இருந்தவன். எங்கெங்கயா பிரச்சனை பண்ணீங்க சொல்லு.
டேய் சொல்றா, தினம் கட்டிங் வாங்கி கொடுப்பாரு. இல்ல கமிஷனர் பெட்டிஷன் எழுதி போட்டுருவான்.
யாரு மேலையா பெட்டிஷன் போடுற? ராசுவை பத்தி தப்பா பேசுனா எவனா இருந்தாலும் அடிப்பாயா? இத்தனை பேர்ல எவன் கொண்டான்னு நான் எப்படியா சொல்லுவேன்? இவ்வளவு ஏன் நடு முச்சந்தில வச்சு போலீஸ்காரனே அடிச்சா சாமி.
இளஞ்சமூர் போலீஸ் ஸ்டேஷன்ல மணல் லாரியை புடிச்சு வச்சுட்டு விட மாட்டேன்றாங்க. போன் பண்ணி விட சொல்.
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? மாசத்துக்கு ரெண்டு கேஸ் போட்டுத்தாண்டா ஆகணும்.
அதுக்கு எவனாவது இழிச்சு வாங்கி கிடப்பான், அவன் மேல போடு.
எவனை விடணும் எவனை போடணும் எனக்கு தெரியும், நீ மூடிட்டு போ.
எஃப்ஐஆர் போட்டு ராசு பேரு காலையில பேப்பர்ல வந்துச்சு, இன்ஸ்பெக்டர் செத்து போயிட்டான்னு செய்தி வரும்.
வந்துச்சுன்னா
உன் பொண்டாட்டி வச்சிருக்கிற பூவுல இருந்து உள்ள போட்டு இருக்கிற உள்ளாடை வரைக்கும் நாங்க கொடுத்த காசுல வாங்கினது. நான் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வண்டி செட்டுக்கு வரணும்.
ஐயோ கேட்டியா?
பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உம்மோடு இருப்பாராக.
தெரியாம பண்ண தப்பதான் ஆண்டவர் மன்னிப்பார், தெரிஞ்சு பண்ண தப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மாரியம்மாவும் சரி, இந்த மேரியம்மாவும் சரி, ரெண்டு சாமியும் ஒண்ணுதான். இந்த புனிதமான இடத்துல உன்னை கேட்குறேன், சாமியை கொண்டவன் யாரு?
தம்பி, சாமியை கொன்னவனை என் கண்ணால் பார்த்தேன்.
நீயாடா?
நான் தாண்டா இந்த ஒத்த உசுரை எடுக்கிறதுக்கு தாண்டா இத்தனை நாளா காத்து கிடந்தேன். நீ ராசும் கொடுக்குற காசுக்கு வேலை பார்க்கறவன் நினைச்சியா? அதுக்கு இல்லடா, உன்னை கொல்றதுக்கு.
உள்ள போட்டு இருக்கிற உள்ளாட வரைக்கும் நாங்க கொடுத்த காசுல வாங்கினது. உடனே செய்யற.
இத்தனை நாளும் நான் போலீஸ் பொண்டாட்டிங்கிற இருமா போட இருந்தையா, ஒத்த வார்த்தையில ஊரை கூட்டி அதை அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான். அவனை மட்டும் நீ ஏதாவது பண்ணிட்டு வரலன்னு வை.
கட்டுன பொண்டாட்டி முன்னாடி என்ன கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துவ, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சகிச்சுக்கிட்டு இருக்கணுமா? நீ செத்தாதாண்டா என் பொண்டாட்டி கூட.
சார் செத்து போயிட போகிறான் சார், விட்டுலாம் சார்.
உசுருக்கு அஞ்சுற பரம்பரையில பொறக்கல. உசுருக்கு பயந்து ஓட்ட மண்டிட்டு நிக்கல. எங்க அக்கா மக கல்யாணத்துல ஒரே ஒரு வாய் சாப்பிட்டுக்கிறேன்டா, அப்புறம் என் உசுர எடுத்துக்கோ.
சாவுடா.
அக்கா பொண்ணு கல்யாணம்னு சொல்கிறான் சார், இத்தோட விட்டுறான் சார், பொழைச்சி போட்டு சார், ப்ளீஸ் சார்.
பூ வாங்கிட்டு வந்திருக்க பூ ஆறு மாசமா சொல்லி அழுதுகிட்டு இருக்கேன். என்ன அசிங்கப்படுத்தினவனை ஏதாவது செஞ்சுட்டு வாடான்னு நான் கட்டிக்கிற துணிய பார்க்கும் போதெல்லாம் அவ சொல்லிட்டு போனதாண்டா எனக்கு ஞாபகம் வருது.
சட்டத்துக்கு முன்னாடி காக்கி சட்டக்காரன் எதுவுமே செல்லாதுப்பா. நீங்களோ உங்கள் அப்பாவோ அவனுக்கு இலக்கு கிடையாது, சாமி தான் அவனோட குறி. தம்பி ஒரு நிமிஷம். பாவத்தை பண்ணனா பிராய்ச்சித்தம் தேட ஒரு உண்மையை சொல்கிறேன். அவன் இன்னும் பத்து நாளில் டிரான்ஸ்ஃபர் ஆகி இந்த ஊரை விட்டே போயிடுவான். அப்புறம் நீங்கள் நினச்சாலும் அவனை ஒன்றும் பண்ண முடியாது.
யாராது இந்த நேரத்தில்?
ஹலோ, யாரு?
உன் மனசாட்சி.
அப்படி ஒன்று என்கிட்ட கிடையாதே. ஏன்?
ஏன் சாமியை கொண்ட மாதிரி உன் மனசாட்சியை சேர்த்து கொண்டு புதைச்சிட்டியா?
டேய், யாரா நீ?
நான் யாருன்றது முக்கியம் இல்ல. ஏண்டா கை நீட்டி லஞ்சம் வாங்கினப்ப போகாத மனம் உன் பொண்டாடி துண்ணோட போயிடுச்சா? ஒரு கொலகார உடம்புல காக்கி சட்டை இருக்கணுமா வேணாமாங்கிறத இன்னைக்கு முடிவு பண்ணும். ஒழுங்கு மரியாதையா நான் சொல்ற இடத்துக்கு நீ வர.
டேய், என் கையில சிக்குன கசக்கிடுவேன்.
யார் கசக்கிறா யார் புளியறான்றத பனைமர காட்டுல பாத்துக்கலாம். கிளம்பி வாடா.
ஹலோ, சொல்லு.
கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன். அவ்வளோ பயம். அப்படியே ரைட்ல திரும்பி காட்டுக்குள்ள வா.
மச்சான், உங்க ஞாபகமாவே இருக்கு, ஒன்னு கொடுக்கட்டுமா?
என்ன
போன்ல என்ன கொடுப்பாங்க? முத்தம் தான்.
இவ வேற? சொல்லுடா.
அப்படியே நான் அவசர வேலை உனக்கு? வீட்டுல ஏதோ வேலையை மிச்சம் வச்சிருக்கிய? ஆளும் கண்ணாடியும். சீ, பைக் விட்டு கீழே இறங்கு.
டேய், நீ பணம் வாங்கிட்டு போக வந்த மாதிரி தெரியல, உசுரை விட்டுட்டு தான் போக போற. எங்கடா இருக்க? வாடா ஜேம்ஸ் பாண்டு, சொன்ன மாதிரி கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துட்ட. ஆனா இன்னைக்கு எமனே வேணான்னு சொன்னாலும் நீ உசுரோட போக மாட்ட. உங்க அப்பனு ராசம் அடிச்சுட்டு சாகணுங்கிறதுக்காண்டி தாண்டா அன்னைக்கு உன்னை போட ஆள் அனுப்பிச்சேன். ஆனா அன்னைக்கு நீ தப்பிச்சுக்கிட்ட. இன்னைக்கு எவன் வந்தாலும் நீ தப்பிக்க முடியாதடா. செத்தடா இன்னைக்கு.
ஏய் விட்டுடா, விட்டுடா.
என்ன செத்து போயிட்டோம் தொட்டு பாக்குறியா? உயிரோட தான்டா இருக்கும் மாடு. இப்ப தெரியுதா உயிரோட மதிப்பு? ஒண்ணு நம்மளை விட்டு போகும்போதாண்டா அதோட மதிப்பு தெரியும். நீ செத்து போயிடுவங்கிற போது மட்டும் உனக்கு பயம் வருது, கண்ணு கலங்குது. மனுஷ உயிர் அற்புதமானதுடா. கடவுளே தன்னை மாதிரி படைச்ச அதிசயம்டா. ஒரு துளி விந்துக்குள்ள கண்ணு, காது, வாயு, மூக்கு, ரத்தம், மூளை, சதன்னு ஒட்டு மொத்தமா சேர்த்து படைச்ச அற்புதம்டா. ஏதேதோ காரணத்துக்காக அதை அழிக்கிறீங்களேடா. ஆடு மாடு மாதிரி அடிச்சிட்டு சாகிறதுக்கு உங்களை எதுக்கு நான் ஆறாவது அறிவு? பரதேசி, நான் நினைச்சேன்னா உன்னை இங்கேயே வெட்டி புதைச்சிட்டு போயிட்டே இருப்பேன். படிச்சிருக்கேன்டா, படிச்சு தொலைச்சிருக்கேன்டா. ஒரு தாய் தான் குழந்தைய பெத்துக்கிறப்ப இருபது எலும்பு ஒட்டு மொத்தமா உடைச்ச மாதிரி வலிக்கும்னு படிச்சிருக்கேன்டா. உங்க ஆத்தா உன்னை பெக்கிறப்ப அவங்களுக்கு அப்படித்தானே வலிச்சிருக்கோம். சாமி கிட்ட கை பிடிச்ச சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்டா, மருமகளை நல்லா வாழ வைப்பேன்னு. அந்த ஒரு காரணம். இந்த பார், உன்னோட கிரிமினல் புத்தியை கழட்டி வச்சுட்டு ஒழுங்கு மரியாதையா நீயே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆயிடுற. நாளைக்கு நான் பேப்பர்ல படிக்கிற முதல் நியூஸ் அதான் தான் இருக்கணும். போடா.
சாமிய கொண்டுட்டியடா. சத்து தொலைடா.
என்னடா அது ஒரு உசுறு தானடா.